Don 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 Don. டுப்பு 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 டுப்பு. காய்ஸ், புல்லட்டை லோட் பண்ணுங்க. ஏய்
ஏ அப்பா, செமங்க செமங்க.
ப்ரோ, இது இதுக்கு ஓ நம்மள பாத்தீங்கன்னா வந்து சங்கு சக்கரம் புசுவானாங்க.
இது செருப்பு.
கண்ணே கூத்துதுங்க அடிக்கிறதுல, பளிச்சு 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 அடிக்க. வணக்கம் நண்பர்களே, நீங்க வந்து என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து ஸ்ரீவாரியில போயிட்டு நம்ம வந்து வெடிலாம் நிறைய வாங்கணும்ல, நிறைய வந்து அவங்க கொடுத்தாங்க. அந்த வெடியை நம்ம வந்து வெடிச்சு பார்க்க போறோம், எப்படிலாம் வெடிக்குதுன்னு. அது வந்து நிறைய வந்து ஃபேன்சி ஐட்டம்லாம் நிறைய நம்ம வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து எப்படிலாம் வெடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். சிவகாசிலே பாத்தீங்கன்னா ரொம்ப விலை குறைவா விற்கிற பட்டாசு கிடையாது ஸ்ரீவாரி பட்டாசு. ஆன்லைன்லேயே சேல் பண்றாங்க. நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், அவங்களோட அட்ரஸும் கீழே கொடுத்துருக்கேன். அவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களோட நம்பர் இருக்குது, வேணுங்கிறவங்க போயிட்டு வாங்கிக்கலாம். இப்பதான் வந்து இருட்ட ஆரம்பிச்சிருக்குங்க. நல்லா இருட்டினோட நம்ம வந்து வெடியை வெடிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஒன்று வந்து அன்பாக்சிங் பண்ண போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலே நம்பர் ஒன் சோலார் கம்பெனில இருந்து, லூம் சோலார் கம்பெனில இருந்து நமக்கு ஒரு பேட்டரி ஒன்று அனுப்பியிருக்காங்க. Lithium ion battery, twenty A H lithium ion battery நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இதோட டுவெல் வோல்ட் டுவெண்ட்டி ஏஹெச் வந்து பேட்டரி. இந்த பேட்டரி உங்க வீட்டுல வந்து இன்வெர்டர் இருந்ததுன்னா அதோட நீங்க வந்து கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல, இது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து யூஸ் ஆகும். எப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லிடுறாங்க. ஒரு கன்வெர்டர் எடுத்திருக்கேன், எப்படி யூஸ் பண்றதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு பல்ப் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணி எரிய விட போறேன். அவ்வளவுதான், கனெக்ட் பண்ணி வச்சு எரியுது பாருங்க. இதே மாதிரி நீங்க ஒரு பத்து பல்பு போட்டா கூட அந்த பேட்டரி வந்து அசராம நமக்கு வந்து பவர் கொடுத்துட்டே இருக்கும். சோலார் பேனல் இருந்தா கூட நீங்க வந்து அதுலயே நீங்க வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நம்ம வந்து போனுக்கு கூட நம்ம வந்து சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த பாருங்க, அவ்வளவுதான். போன் வந்து இந்த மாதிரி இந்த பேட்டரி வந்து தேவைப்படுற இடத்துல நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோலாரோட பேட்டரியோட லிங்க் பாத்தீங்கன்னா கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க அபிஷியல் லிங்க். அது வேணும் வேணுங்கிறவங்க உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்க வந்து வாங்கிக்கலாம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள போயிட்டு. நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா இருட்டிடுச்சு. இப்ப நம்ம போயிட்டு நம்ம வந்து வெடிக்க ஆரம்பிச்சலாம். பட்டாசு நமக்காக எடுத்து வச்சிருக்காங்க, போய் நம்ம வெடிக்க ஆரம்பிச்சலாம். இந்த வருஷத்துக்கான தீபாவளிக்கான நியூ கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன் ஓஹோ கீழே விழுது. நிறைய இருக்குதுங்க, எக்கச்சக்கமா நிறைய ஃபேன்சி பட்டாசு, நைட்ல வெடிக்கக்கூடிய ஃபேன்சி பட்டாசு வச்சிருக்காங்க. அது இதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது வந்த உடனே நான் உள்ள வந்து அடிக்க வச்சிருந்தாங்க. என்னன்னா இது இது வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எனக்கு ஒண்ணு தாங்க அப்படின்னு நான் கேட்கற அளவுக்கு வந்து இது வந்து அப்புறம் மட்டும் தான் சொல்றாங்க, இது வந்து வெடின வெடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து வெடியா எப்படி அப்படின்னு கேட்டா மேல உள்ளதை வந்து திருகிட்டு இதை எடுத்து வச்சா புஸ்வான மாதிரி வருது விதுமா. இதுல நிறைய வித்தியாச வித்தியாசமான ஃபேன்சி ஐட்டம் பத்த வச்சிடலாம். அது மேல உள்ள மூடியை நம்ம வந்து கழட்டி எடுத்துப்போம். வாவ், ரெடியா? ஓ வாவ், பயங்கரமா இருக்கு. இங்க பாருங்க.
நம்ம பட்டாசு பாத்துருப்பீங்க, வேற லெவல்ல இருந்தது பாருங்க. பட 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 படன்னு அப்படியே பொறிச்சு தள்ளிட்டாரு. அடுத்து நம்ம வெடி, அடுத்து என்ன ஃபேன்சி ஐட்டம் நம்ம வந்து பாத்துடலாம். இப்ப சுத்தி வச்ச மாதிரி இருந்து என்னென்ன இது அப்படின்னு கேட்டா இது வந்து புஸ்வானங்கிறாங்க. என்னென்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கு புஸ்வானம் அப்படின்னு கேட்டா இது வந்து புஸ்வானம் தான் தம்பி. இது வந்து என்ன ஊர்ல இருந்து வருது? குஜராத்ல இருந்து வருதா இது? இந்த ஐட்டம் மட்டும் குஜராத்ல இருந்து வருதா? இதை கொளுத்துனா அந்த இந்த ஸ்டிக்கரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து பத்த வச்சிட வேண்டியதான். அது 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 அடிக்குது, நாய் செய்யல. ஓ நண்பர்களே, நம்ம வந்து ஏற்கனவே டின் பட்டாசு பார்த்திருப்போம். அதே மாதிரி தான் இதானா அதை விட பயங்கர ஹைட்டா எவ்வளவு ஒசத்துக்கு வந்தது பாருங்க. ரொம்ப நேரம் இருந்தது. அதுவும் இல்லாம பயங்கரமா இருந்தது பாக்குறதுக்கு. இதெல்லாம் வந்து வீட்டுல வெடிச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வெடி நம்ம என்ன இருக்கு நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சலாம்.
ஏய் மேல போடுது.
இது புஸ்வானம் தான் சொல்றாங்க. இது வந்து மொத்தம் அஞ்சு பீஸ் இருக்குமா, அது வந்து கலர் அஞ்சு கலர் இருக்குமா. நம்ம இது வந்து வெடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். திரும்ப அதை வச்சு வெடிச்சு இது அதுல இப்ப நம்ம வந்து புஸ்வானத்தை வந்து கொளுத்த போறாங்க பாருங்க. செம்ம ஜாலியா இருக்குங்க நைட்ல இது மாதிரி வெடி வெடிக்கிறதுக்கு. ஓ நம்ம வந்து நார்மலா வந்து புஸ்வானம் பார்த்திருப்போம். அதே மாதிரி தான் புஸ்வானத்துல இது பாத்தீங்கன்னா கலர் கலரா வந்து படபடன்னு வெடிக்குது, வித்தியாசமா சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா யானை பட்டாசுங்க. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா யானை வந்து தண்ணியை வந்து உறிஞ்சிட்டு அதோட தும்பிக்கையில எப்படி ஃபோர்ஸா அடிக்குது பாருங்க. அதே மாதிரி தான் இதுவும் அந்த சைட்ல தும்பிக்கை இருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம பத்த வச்சுட்டோம்னா போதும், புஸ்வானம் மாதிரி அப்படியே ஃபோர்ஸா நமக்கு வந்து அடிக்குமா. இதை நம்ம அதுக்கு இல்லாம இதுல ஒரு ஸ்டாண்ட் வேற கொடுத்துருக்காங்க. ஓ ஏ கீழே வந்து வெடிக்குது. ஏ சூப்பரா இருக்குதுங்க இது, ரொம்ப பிரமாதமா இருக்குது. இங்க பாருங்க, கடைசியில பாத்தீங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. சூப்பரா இருக்குது. ஆனா இது இந்த பாத்தீங்கன்னா மயில் வெடியாங்க. மயில் வெடினா என்னன்னு கேட்டா இது மாதிரி இந்த கோல்டு கலர்ல மயில் ரெக்க மாதிரி வருமா கொளுத்துனோன்னே. ஓ ஆமாங்க, மயில் தோகை மாதிரியே வருது பாருங்க. இங்க பாருங்க, தெரியும் அந்த இதெல்லாம் நமக்கு பார்த்தாலே மயில் இப்ப பறந்து போனுச்சுன்னா. அடுத்த வெடி பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சங்கு சக்கரம் புஸ்வானாங்க. இது நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நிறைய பேர் வந்து சங்கு சக்கரத்தை கொளுத்தி வச்சுட்டு அது மேல புஸ்வானத்தை வச்சு சுத்த இன்னும் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அது வந்து பளிச்சிருக்க பளிச்சிருக்கு. அப்படியே நீங்க செஞ்சு பார்த்தாலும் அடுத்த விட்ட கூரையில பட்டு வீடு தான் எரிஞ்சிருக்கும் தவிர வந்து எரிஞ்சிருக்காது. இது பாத்தீங்கன்னா சங்கு சக்கரத்தை கீழே வச்சு மேல பாத்தீங்கன்னா புஸ்வானம் இருக்குது. புஸ்வானத்தை கொளுத்தினாலே போதுமா, சங்கு சக்கரமும் புஸ்வானமும் ரெண்டும் ஒரே நேரத்துல வந்து நமக்கு வந்து வெடிக்குமா. இப்ப நம்ம வந்து
சுத்து சுத்து சுத்து. இது செருப்பு.
சூப்பரு.
இங்க பாத்திருப்பீங்க. இப்ப நீங்க சங்கு சக்கரம் சுத்திக்கிட்டு அப்படியே பொசுவானம் மேல வந்து நீங்களே பாத்திருப்பீங்க, செம்மையா இருந்தது. அதுவும் சங்கு சக்கரம் சுத்தி முடியிற வர அந்த பொசுவானமும் கரெக்டா வந்திருந்ததுங்க. நண்பர்களே, நம்ம வந்து நார்மலா வந்து நம்ம வந்து பொசுவானம் பார்த்திருப்போம். அதுலயே பாத்தீங்கன்னா பொசுவானத்திலே பெரிய சைஸ் பொசுவானமா இது. இதோட ஹைட் பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டா ரொம்ப பெருசா வருமா. எப்படி வருது நம்ம வந்து பாத்தலாம். இங்க வச்சு
ஆ நாங்க பார்க்கறது புஷ்பம் நம்ம
நாங்க பார்க்காத பொசுவானமா இன்னும் பெருசு போயிட போகுது. என்னது அப்பா செம்ம ஹைட்டுங்க. உண்மையில சொல்றேன், செம்ம ஹைட்டு போனுச்சு, செம்மையா இருந்தது. எப்படி வருதுன்னு பத்த வச்சாச்சு. நீங்க பாக்குறது வந்து விசில் வெடியா, இது வந்து பிகில் வெடின்னு கூட சொல்லுவாங்க. இது நம்ம வந்து எப்படி வெடிக்குதுன்னு நம்ம வந்து பாத்திரம் முதல்ல வச்சு இங்கேயே வைப்போம், தள்ளி விட்டு. நவுந்து போ. வெடி வெடிக்க பயமா இருந்ததுன்னா இது மாதிரி எட்டை வச்சுக்கலாம். நவுந்துங்க நவுந்துங்க. கீழே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அதனால கீழே விழாது, பயப்பட தேவையில்ல. தலைவரே, என்ன
ப்ரோ வெடிய மாத்தி கொடுத்துட்டீங்க ப்ரோ. அதனால பக்கத்துல உட்காரலாட கேமரா செத்துருவா.
மண்ணு பட்டுருச்சு வெளில வெடி படல, மண்ணு தெரிச்சு.
சைரன் வெடிங்கோ.
சைரன் வெடிங்க. வெடி வைக்க வைக்கிறது பயமா இருக்குன்னா இது மாதிரி எட்டை எடுத்து வச்சிருந்தோம். என்ன இது? நண்பர்களே, நீங்க நிறைய பேர் வந்து கேமரா வழியா வந்து வெடிய பாத்திருப்பீங்க. ஆனா வந்து கேமரா வெடிய பாத்திருக்கீங்களா? இது வந்து கேமரா வெடியா? இதை நம்ம வந்து எப்படி வெடிக்குதுன்னு வெடிச்சு பார்த்தலாம் வாங்க. நம்ம வந்து கேமரா வந்து எடுக்கும் போட்டோ எடுக்கும்போது பாத்தீங்கன்னா பளிச்சு பளிச்சு அடிக்கும். அந்த மாதிரி அடிக்குது பாருங்க. இப்படி கண்ணே கூத்துதுங்க அடிக்கிறதுல.
ஃபிளாஷ் அடிக்கும்.
பளிச்சு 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 அடிக்குது. தெருவுல வெடி வெடிச்சோன்னா பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் இங்கதான் பாப்பாங்க போல இருக்கு.
என் மூஞ்சில அடிக்கிறதா? ஏய் செமையா இருக்குடா அந்த வெடி உண்மையாவே.
கடைசியில பினிஷிங் வேற லெவல்ல பாக்க போதே. கண்ணு வலிக்குதுங்க, பாத்துட்டே இருந்தா பயங்கரமா இருக்கு.
சத்தியமா வலிக்குது, கண்ணு வலிக்குதா?
உண்மையிலே சொல்ல அந்த வெடி வந்து வேற லெவல் வெறித்தனம் தான் சொல்லணும். அப்படியே பளிச்சு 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 அடிக்குது. தெருவே பார்க்க முடியல இந்த வெடியை வச்சா, அந்த மாதிரி இருக்குதுங்க. Don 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 Don. என்னடா அவன் கையில என்னத்தையே வச்சுட்டு ஓவரா பிலிம் காட்டுறான்னு நீங்க பாப்பீங்க. இது பாத்தீங்கன்னா அது வந்து இது என்ன வெடினா புரியல. ஆ இது வெடி பாத்தீங்கன்னா டாப் கண்ணா.
டாப் கன் டாப்.
இது என்ன செய்யணும் வந்து கையில வச்சுட்டு இந்த ரெண்டு சைட் த்ரீ இருக்கு பாருங்க, இதை பத்த வச்சுட்டா போதுமா, அப்படியே புஷ்னு அடிக்குமா. அப்படியே உங்க எதிரி எவனாச்சும் இருந்தா அவன் கண்ணெல்லாம் போயிட்டு புசு புசுன்னு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. டுப்பு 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 டுப்பு. காய்ஸ் புல்லட்டை லோட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேமா வைங்க.
இந்த வெடி உண்மையில பயங்கரமா இருக்கு, செம்மையா இருக்குதுங்க. இந்த வெடி கையில வச்சுட்டு செம்மையா இருக்கு. பொட்டு வெடி வெடிக்குது அவ்வளவுங்க. இதை வச்சுக்கிட்டா போதும், அது மட்டும் பட்டு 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 பட்டுன்னு வெடிச்சுட்டே இருக்குதுங்க. பயங்கரமான வெடிங்க அது. உங்களுக்கு ஒரு முக்கிய குறிப்பு, உங்க வீட்டுல யாராச்சும் பக்கத்து வீட்டுல எவனாச்சும் உங்களுக்கு எருது இருந்தான்னு வச்சுங்க, அவன் கண்ணுல போயிட்டு நேரம் போயிட்டு சொறி விடுங்க, ஓடி போயிடுவான் ஆளு. அடுத்து நம்ம கையில பாத்தீங்கன்னா வெறித்தனமான மேட்ரு ஒண்ணு இருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அவுட்டுங்க. டபுள் பால் அவுட், ஒன்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் பால் அவுட். இது வந்து டைட்டானிக் ஷாட். முதல்ல நம்ம சிங்கிள் அவுட்டை போயிட்டு நம்ம வந்து வெடிக்க போறோம். அவுட்டுனால பயங்கரமா இருக்கும். இது வந்து பெரிய அவுட் வேற, எப்படி இருக்க போது நம்ம வந்து பார்க்க போறோம். அங்க போய் வைப்போம் வாங்க, தள்ளி போய். நம்ம வந்து அவுட் வைக்கணும்னு பாத்தீங்கன்னா கூரை வீடு இருக்குன்னா அங்கெல்லாம் போய் வச்சிருவாங்க. வந்து நீங்க வச்சுட்டு நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு போயிடுவீங்க. அது மட்டும் உங்களுக்கு சாஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நெருப்பு அவன் வீட்டுல பட்டு வீடே எரிஞ்சிடும். எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, கஷ்டம் அதெல்லாம். அது மட்டும் இல்ல, வெடி வெடிக்கும் போது சின்ன பசங்க வந்து வெடிக்காதீங்க. அப்பா அம்மா யாராச்சும் கூட பக்கத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மட்டும் வெடியிலே கையை வைங்க, ஓகேவா? இப்ப நம்ம வந்து அவுட் வைக்க போறோம். அதெல்லாம் வந்து பயங்கரமான வெடி பாருங்க. இங்க என்னன்னா பேக்கிங்கே பயங்கரமா இருக்குண்ணா, சாயாத மாதிரி.
வெயிட் பண்ணிடணும் சாயாமன்னு சொல்லி.
இது மாதிரி இது மாதிரி அவுட் வைக்கும் போது மேல லைன் ஒயர் போதான்னு பாக்கணும், வீடு மேல ஏதாச்சும் இருக்கான்னு பாக்கணும். அப்புறமேட்டு கல்லு வச்சு நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும், சாயாம இருக்கணும். சாஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அது போகும் ஒரு கிலோமீட்டர் வீட்டுக்கு பத்து வீட்டை கொளுத்தி விட்டு போயிடும். அதான் சொல்லிட்டு இப்ப வச்சாச்சு. இப்ப வந்து நெருப்பு வச்சு கொளுத்திடலாம் நம்ம. இது பத்த வைக்கும் போதே கம்பி மத்தாப்பு இல்லைன்னா தீக்குச்சி, இது மாதிரி பெரிய தீக்குச்சி இருந்ததுன்னா நல்லது. பத்த வச்சிடலாம் நம்ம. எடு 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 எடு. நம்ம அவுட்டு பாருங்க, இப்ப வெடிக்க போது பிரமாண்டமா பயங்கரங்க. அட்டா காசங்க பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. சர்ஜாதுல ஒண்ணு கீழே வெட்டிச்சு மேல போய் டம்முன்னு எப்படி வெடிச்சது பாத்துருப்பீங்க. இது சிங்கிள் ஷாட், இது டபுள் ஷாட், டபுள் பால் இருக்குமா, ரெண்டு கலர் வருமாங்க. அது இப்போ கொளுத்துல எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இப்ப நம்ம. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு அவுட்டு வந்து ரோமியோ ஜூலியட் அவுட் போட போறோம். அது பாத்தீங்கன்னா ரெட்டும் கிரீனும் கலந்து அட்டிக்குமா மேல போயிட்டு பட்டாருன்னு. இப்ப அதையும் வச்சு பாத்துருவோமே. தீய வச்சாச்சு. இங்க பாருங்க, சகப்பு வெட்டிச்சு அப்படியே பச்சை தெரிக்குதுங்க பயங்கரமா. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வந்து செவன் ஷாட் தான் நீங்க பாத்துருப்பீங்க. சின்னோன்னு இருக்கும், அது பொட்டு பொட்டுன்னு ஏழு தடவை போய் வெடிக்கும். இது வந்து செவன் அவுட்டுங்க. அவுட்டுனா போயிட்டு மேல போயிட்டு ஏழு தடவை வந்து பிரம்மாண்டமா டம்மு டும்மு டம்மு டும்முன்னு வெட்டிக்கும். இதை தான் போய் இப்ப பத்த வைக்க போறோம். வாங்க, எப்படி முக்கியமா இதை பத்த வச்சோம், பத்த வைக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா கூரை பத்திரமா இருக்கணும். ஏன்னா வந்து பத்திக்கிச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்ல.
இந்த வெடி பாத்தீங்கன்னா மால் ப்ரோ. பாருங்க இது எப்படி இருக்குன்னு உள்ள பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. வெடியை பார்த்தாலே பயமா இருக்குது. செம்மையான வெடிங்க. இங்க பாருங்க, ரெண்டு வச்சிருக்காங்க. இது எப்படி வெடிக்கும்?
துமில்னு வெடிக்கும்.
டுமில்னு வெடிக்காது, எங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா செவன் ஸ்டெப் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி தான் ஹைட்டா படிக்கும்.
ஆமா, ஒயிட் கலர்ல வருமா? ஹைட்டா போய் ஒயிட்ல வெடிக்கும்.
ஒயிட்டா ஹைட்டா போய் ஒயிட்டா வெடிக்கும்.
சரி ஓகே, யாராச்சும் எனக்கு துணைக்கு அனுப்புங்க அது கூட.
இந்த அவன் வருவான்.
வாடா.
நாங்க வைப்பாங்க இப்போ.
பாருங்க, நாளா பாத்தீங்கன்னா பெரிய அண்ணனை கூட்டிட்டு போறேன் மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல யாராச்சும் இருந்தா கூட்டிட்டு போகணும். அண்ணா அண்ணா எனக்கு பயமா இருக்குண்ணா, நீயே வச்சிருந்தா ரொம்ப பயமா இருக்குடா. இங்க பாருங்க, எனக்கே ரொம்ப பயமா இருக்குது. அதனால அவங்கள வைக்க சொல்றா. நீங்களும் உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா சொல்லி வைக்க சொல்லுங்க.
வைக்கலாமா?
வைக்கலாண்ணே வைக்கலாண்ணே வைக்கலாண்ணே. பத்த வேண்டாம், ரெடியா இருக்கேன் நானே ஓடுறதுக்கு. மேல போய் ஏழு கல்லு. அடுத்த வெடி லைலா மஜ்னு, நீலமும் சிகப்பும் கலந்து பட்டையை கலப்பு போதுங்க. கொளுத்திட்டு அண்ணா டபுள் ஷாட் மேல போகுது. வாவ், எங்க பாருங்க என்ன ஆயிட்டு. எப்பா வெடிச்ச வெடியிலேயே இது ரொம்ப பயங்கரமா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க பாக்குறதுக்கு. எப்பா அடுத்த வெடி என்னன்னா பாப்கார்ன் வெடிங்க. பாப்கார்ன் நம்ம வந்து குக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது வந்து வெடிச்சு பொட்டு பொட்டுன்னு வெடிச்சு அப்படியே பொங்கி விழுவும் பாத்தீங்களா, அந்த மாதிரி விழுவுமா அந்த வெடி. இது வந்து நம்ம வந்து வெடிச்சு பார்க்க போறோம், வித்தியாசமா இருக்கும், பாப்போம். நம்மளோட பாப்கார்ன் ஏய் பாப்கார்ன் பொரியுது. எப்போ நம்மளோட பாப்கார்ன் வெடி பாத்துருப்பீங்க, எவ்வளவு நேரம் பொரிஞ்சிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளவு பாப்கார்ன் இப்ப இருந்திருக்கு பாத்துருப்பீங்க நீங்களே. இது பாத்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டார் வெடியா. இது பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா ஹாலிவுட் போற டைட்டில் மாரி இருக்குது இந்த வெடியோட பேரும் இதுவும் பாக்குறதுக்கு. இது எப்படி வெடிக்குது நம்ம வந்து பாத்துக்கலாம் இப்ப வச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா சிங் பாப்னு ஒரு வெடி கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா நாங்க வெடிச்ச வெடி முக்காவாசி வெடி பாத்தீங்கன்னா வெறும் சில்ட்ரன்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு உள்ள வெடி தான். இது வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்குது. மேல குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இதெல்லாம் ஆகாது. நல்ல வெடி. இது மாதிரி வாங்கி வெடிக்கணும். தேவையெல்லாம் போயிட்டு பெரிய பெரிய வெடியெல்லாம் வாங்கி வெடிக்காதீங்க. இதே மாதிரி வெடி வாங்கி வச்சீங்கன்னா நல்லது ரொம்ப. நம்மளோட சிங் பாப் வந்து ஹிப் ஹாப் மாரி நான் ஸ்டாப்பா வெடிக்க போதுங்க.
ஆங்கிரி பட்டன் நீங்க வந்து டிவில பாத்திருப்பீங்க, செல்போன்ல கேமா விளையாடி பாத்திருப்பீங்க, வெடியா பாத்திருக்கீங்களா, அது வெடிச்சு பாத்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து வெடிச்சு பார்க்க போறோம் ஆங்கிரி பர்ட் வெடியை. பாருங்க இப்ப
வைக்கல. எப்பா
பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஆங்கிரி பேர்டு இது வந்து. அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா பக்காடி வெடிங்க. இது பாத்தீங்கன்னா மல்டிபிள் கலர், முப்பது கலருங்க. இப்ப வச்சு வெடிக்க போறோம். மேல பெட்டு தட்டு புட்டு தட்டு புட்டுன்னு வெடிக்க போகுது. பாப்போம் வாங்க. அப்படியே தூக்குங்கண்ணா.
டைட்டா இருக்குண்ணா. மியூசிக் போடுது.
பக்காடி வெடி முப்பது ஷாட்டு.
முப்பது ஷாட்டு வேற லெவல்.
என்ன ப்ரோ? ஆ வச்சாச்சு வச்சாச்சு.
ஓடுங்க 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 ஓடுங்க.
ஐயா முப்பது ஷாட்டு. பெரிய தனி நோந்து நோந்து நோந்துக்க. மேல மேல ப்ரோ வரும் வரும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு.
நீ ரெண்டு ஒழுங்கா எண்ணல.
அது ரொம்ப வேகமா வெடிச்சிச்சு, நான் என்ன பண்ணுவேன் அதுக்கு? அடுத்து நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ட்ரோன் வெடி தான் இப்ப நம்ம வந்து வெடிக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் முதல்ல சொல்லிடுறேன். இது வெடிக்கும் போது பாத்தீங்கன்னா சில வெடி வந்து நேரா போகுமா, சில வெடி வந்து காத்து அடிச்சுன்னா வந்து லைட் வெயிட் வந்து ரொம்ப லேசா இருக்குமா மேல பறக்கனால காத்துல வந்து சைடா தள்ளிட்டு போயிடுமா. அதனால வீடு இருந்ததுன்னா பக்கத்துல பாத்து வைங்க. இல்ல உங்க வீட்டுல மொட்டை மாடி இருந்து வச்சுங்க, ஹைட்டா இருக்கிற இடத்துல வச்சீங்கன்னு வச்சுங்க இன்னும் சூப்பரா இருக்கும். டாப் டக்கரா நம்ம இங்க வச்சிருவோம். ப்ரோ இது இதுக்குதான் வைக்க சொன்னீங்க போல இருக்கு. நல்லா ப்ரோ நீங்களே வைங்க போங்க.
ஏ அப்பா செமங்க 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 சூப்பருங்க.
இந்த ட்ரோன் வெடி ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இன்னொன்னு வைக்க போறோம் போனாங்க.
ஏலியன்ஸ் போற மாதிரி போகுதுங்க. அது புட்டுக்கோ அவ்வளவு முடிச்சாச்சு. இன்னும் வந்து பட்டாசு வெடிக்கிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து வேணும்னா, அதுவும் புது புது பட்டாசு வெடிக்கிற வீடியோ வேணும்னா, இந்த வீடியோக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அதை பொறுத்து அடுத்த வீடியோ வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.